இவ்வளோத்துக்கு பொலிசை கொண்டு வந்து சும்மா இன்றைக்கு ரெண்டு மூணு நாளாக கொண்டு வந்து பொலிசை போட்டு வச்சுருக்கீங்க. ஏன்? நாங்கள் ஒன்றும் விரோதிகளும் இல்லை, நாங்கள் பொது சொத்துக்கு இது விளைவிக்கிறார்களும் இல்லை. நானும் இன்றைக்கு ஆறு ஏழு வருஷம் இந்த உப்பளத்தில் வந்து வேலை செய்கிறேன். சாதாரணமாக ஒரு லேபரை கேட்டால் சொல்கிற இது குவாலிஃபிகேஷன் ஒரு மேனேஜருக்கு தெரியாமல் இருக்குது. அசன் அசமந்த போக்கை கடைப்பிடிச்ச வழியாக தான் இன்றைக்கு நாங்கள் எங்களோட கோரிக்கைக்கு இணங்க மறுத்த வழியாக தான் நாங்கள் இன்றைக்கு வெளியில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்கிற அளவுக்கு வந்து எடுக்க வேண்டிய நேற்று முந்தின நாள் எடுக்க வேண்டிய உப்பை மழை பெய்கிறதால எல்லாம் கரைஞ்சி நஷ்டமாக போயிடுது. அப்போ இந்த உப்பை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கூட அசன் அசமந்த போக்கை கடைப்பிடிச்ச வழியாக தான் இன்றைக்கு நாங்கள் எங்களோட கோரிக்கைக்கு இணங்க மறுத்த வழியாக தான் நாங்கள் இன்றைக்கு வெளியில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்கிற அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த போராட்டம் வந்து இதோடு நாங்கள் கைவிட போகிறதும் இல்லை. இதுக்கு தீர்வு திட்டம் திரையிலே ஆயிருந்தால் மேலும் போராட்ட வடிவங்களை மாற்றுவோம். மாற்றி வேறு போராட்டத்துக்கு நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம் என்றதை நாங்கள் தெளிவாக எல்லா மீடியாக்களுக்கும் இதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அப்போ அவர் வந்தால் ஏபிஎம் ஒரு நாள் வந்து சுற்றி பார்த்தார். சுற்றி பார்த்துட்டு அப்போ முதலாம் தண்ணி விட்டு பாத்திக்குள்ளே கட்டியாச்சு, ரெண்டாம் தண்ணி வந்து காஞ்சண்டு போயக்குள்ளே மூளைக்க தண்ணி இல்லை. அப்போ மூளைக்க தண்ணி இல்லைன்னு சொன்னால் ஏபிஎம் போகிறார், போய் மோட்டர் சைக்கிளே அப்படியே எல்லா பாத்தியையும் சுற்றி பார்த்தேன். வந்து பிறகு நான் வந்து சூப்ப எங்கட சூப்பர்வைசரை கேட்டேன், சார் இப்படி ஏபிஎம் வந்துட்டு போகிறாரு, என்ன பார்த்தவர் அதில் ஏதாவது குற்றம் குறியில் ஏதாவது உங்களோட காய்ச்சவரா, இந்த பாத்தியில் தண்ணி இல்லை, ஒரு பக்கத்து மூளை காஞ்சி கிடக்கு, நீங்கள் ரெண்டாவது தண்ணி விடையிலேன்னு கேட்டவரான்னு அவர் சொன்னார். அவர் எதுக்குமே எங்களை கேட்கல. அவர் பார்த்துட்டு அப்படியே ஆஃபீஸுக்கு வந்துட்டார்.
ஆ.
அப்போ இவ்வளோத்துக்கும் என்ன பிரச்சனை காரணம்னு சொன்னால் அவருக்கு இது தெரியாது, அனுபவம் இல்லை.
அனுபவம் இல்லை அதில்.
அப்போ தெரியாதவரை கொண்டு வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டால் என்ன நடக்கும்?
ஆ.
ஏபிஎம் போஸ்டிங்கு அவரெல்லாம் இப்போ சுப்போசியரை கேட்டிருக்கணும், இதே இப்படி காயுதே ரெண்டாம் தண்ணி நீங்கள் விட இல்லையேன்னு சொல்லி.
ஆ.
ஆ அப்போ இதே மாதிரி தான் இந்த மேனேஜிங்கு மேனேஜரில் உள்ள புள்ள என்னன்னு சொன்னால் இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு அடுத்தது என்ன என்று இது வரைக்கும் ஒரு விளக்கம் தெரியாது.
ஆ.
இந்த ரொட்டேஷனில் தண்ணி கொண்டு வாரது, டென்சிட்டி எத்தனையில் எப்படி மாற்றி இது கூட வா எத்தனையில் போட்டால் இது எத்தனை நாளையால் உப்பு விளையுமன்ற பிரச்சனையெல்லாம் அவைக்கு தெரியாது. நானும் இன்றைக்கு ஆறு ஏழு வருஷம் இந்த உப்பளத்தில் வந்து வேலை செய்கிறேன். சாதாரணமாக ஒரு லேபரை கேட்டால் சொல்கிற இது குவாலிஃபிகேஷன் ஒரு மேனேஜருக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த மேனேஜரை வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி இந்த உப்பளத்தை ரன் பண்ண முடியும்?
அதான்.
ம்.
இன்றைக்கும் எத்தனையோ லட்சம் ரூபா உப்பு நனைஞ்சு போச்சு. நேற்று இன்றைய மழையோட க க கரைஞ்சி சரி தனியாக போச்சு.
ஆ.
ஆ இது ஆறு ஆற்ற பிரச்சனை. இது உங்களுடைய அசம்பந்த போக்கு. ஆ
இதால் நட்டமாக இருக்குது அவைகளுக்கு தானே என்ன?
அவைக்குத்தான் நட்டம். கம்பெனிக்குள்ள சரியான ஒரு முகாமத்துவம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அப்படி உருவாக்கப்பட்டால் தான் இந்த கம்பெனி சீராக ரன் எடுக்கும். அது வரைக்கும் மந்த கதியிலேயே போய் இது கடைசியில் எங்கே உணர்ந்து விட போகுதுன்னு சொன்னால் இழுத்து மூன்று கட்டத்துக்கு கொண்டா விடும். இப்படி ஒரு பிரச்சனை இங்கே ஓடிக்கொண்டிருக்கு. அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். என்னென்னு சொன்னால் சீரான ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க. எங்கட கோரிக்கைக்கு கொஞ்சம் செவிசாய்ச்சு வாங்க. நீங்கள் உங்களோட கௌரவத்தை இழக்கக்கூடாதுன்னு நீங்கள் மேல்மட்டங்களில் இருந்து யோசிக்கிறீங்க, உங்களோட போஸ்டிங்கில் இருக்கிறீங்க. ஊழியரையும் பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க.
ஓ.
நீங்களும் கொஞ்சம் இறங்கி வந்தால் தான் நாங்களும் கொஞ்சம் இறங்கலாம். ஆ கதைச்சு பேசி இதை சமரசத்துக்கு கொண்டு வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இத்தனை என்ன இவ்வளோத்துக்கு போலீஸை கொண்டு வந்து சும்மா இன்றைக்கு ரெண்டு மூணு நாளாக கொண்டு வந்து போலீஸை போட்டு வச்சுருக்கீங்க. ஏன் நாங்கள் ஒன்றும் விரோதிகளும் இல்லை, நாங்கள் பொது சொத்துக்கு இது விளைவிக்கிறார்களும் இல்லை. இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் இதனுங்க.